அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய முதல் மைத்ரேய முகூர்த்தம், அதாவது இந்த வருடத்தினுடைய ஜனவரி மாதத்தினுடைய முதல் மைத்ரேய முகூர்த்தம். நம்ம சேனலில் திரிபுஷ்கர யோகம் இந்த மாதத்திற்கு உண்டானதை பதிவிட்டிருக்கிறேன். அதில் குறிப்பாக நாளைய தினம் திரிபுஷ்கர யோகம் இருக்குது. இந்த யோகமாகப்பட்டது நல்ல ஒரு காலை நேரத்தில் இருக்குது. அதனால் நாம் வந்து காலையிலேருந்து மதிய நேரம் வரை இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் என்ன வாங்கணுமோ அதை வந்து வாங்கிக்கலாம். அதற்கு உண்டான தனிப்பதிவு கொடுத்துருக்குறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து நீங்கள் வெற்றிலை பரிகாரத்தை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வெற்றிலை பௌர்ணமி பரிகாரத்தை நான் வியாழக்கிழமையே ஷார்ட் ரூபத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஷார்ட் வீடியோவை பார்க்கல. நேற்றைய தினமே வந்து அந்த பரிகாரத்தை செய்யணும். ஆனால் இதுவரை நீங்கள் செய்யலை அப்படின்னா இன்றைய தினம் கூட தாராளமாக இன்று இரவுக்குள்ளே நீங்கள் அந்த வெற்றிலை பரிகாரத்தை செய்துக்கலாம். அது ஷார்ட் வீடியோவாக இருக்குது. அதனால் அந்த வீடியோவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் இன்றைய தினம் பௌர்ணமி ஒரு ரூபாய் அல்லது வெள்ளிக்காயன் வெற்றிலை பரிகாரத்தை செய்யுங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தம் நமக்கு கடன்கள் அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும். இந்த வருடத்தில் எல்லாருடைய கடனும் அடையணும்னு சொல்லிட்டு ஸ்ரீ மகாபெரியவா கிட்ட மனசார நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கோங்க. இந்த ஒரு முகூர்த்தத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக கடனை அடைக்கலாம், நகைக்கடன் அடைக்கலாம், டூ வீலர் ஃபோர் வீலர் மற்றும் வீட்டு இஎம்ஐ கடன், இப்படி எல்லா விதமான கடன்களும் நாம் இந்த ஒரு முகூர்த்தத்தில் அடைக்கலாம். பணம் இருந்தால் நேரடியாக அந்த நபர்கிட்ட கொண்டு போயிட்டு கொடுக்கலாம். பணம் இல்லை அப்படின்னா அந்த ஒரு நபர் அவர் பெயர் எழுதி ஒரு கவரில் கவரில் தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் அந்த டீட்டெயில்ஸ் எழுதுவதற்காக நம்ம கவரை பயன்படுத்துகிறோம். மற்றபடி கவரில் தான் வைக்கணும்னு கிடையாது. கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு வைக்கிறோம். இதெல்லாம் போடுவதற்கு ஒரு கவர் இருந்தால் சிறந்தது. பச்சை கற்பூரம் தன ஆகர்ஷணத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நாம் ஒரு முறை கடன் வாங்குவோம், கொடுக்கலாம் அடுத்த மாதம் அப்படின்னு நினைப்போம். அடுத்த மாதம் ஆறு மாதங்கள் ஆன பிறகு அடுத்த மாதம் கொடுக்குறோன்னு நினச்சோமே, ஆறு மாதங்கள் ஆயிடுச்சே, ஓடிடுச்சே, இப்படியெல்லாம் புலம்புவோம். அதனால தான் ஒரு கவர் வாங்கி அதற்கு மேலே நம்ம எந்த டேட்டில் வாங்கியிருந்தோம், எவ்வளவு வாங்கணும், இப்படி எல்லா விவரங்களையும் எவ்வளவு பணம் வாங்கணும், இப்படி எழுதி வச்சோம் அப்படின்னா நம்ம பார்க்கும்போதெல்லாம் நாட்கள் ஆகிக்கொண்டே இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த விவரங்கள் எழுதுவதற்காக கவர். அதனால் அந்த விவரங்களை எழுதி அவருடைய பெயர், எவ்வளவு ரூபா வாங்கினீங்க, எந்த டேட்டில் வாங்கினீங்க அப்படின்றது குறிப்பாக எழுதி அடிக்கோடிட்டு ஒரு ரெட் பென்னால் அடிக்கோடிட்டு வச்சுடுங்க. அது வந்து நமக்கு பார்க்கும்போதெல்லாம் வந்து நிறைய நாள் ஆயிடுச்சு, நாம் வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். அதனால் வீண் செலவுகள் எல்லாத்தையும் கட் பண்ணி கடனை அடைப்பதற்கு பாருங்கள். கடன் இருந்தால் வீண் செலவுகள் நிச்சயமாக நாம் குறைக்கத்தான் வேண்டும். என் பிள்ளைக்கு பிடிக்கும், என் பொண்ணுக்கு பிடிக்கும், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும், நான் கடன் வாங்கி அவங்களுக்கு செய்வேன், இதெல்லாம் தவறான வார்த்தைகள் என்னை பொறுத்தவரை. கஷ்டம் அப்படின்னா அவர்களுக்கும் தெரியணும். அப்போ தான் வந்து அவர்கள் வளரும் போதும் எல்லாத்தையும் அனுசரித்து வளருவாங்க. இது இருந்தால் தான் இந்த நாள் போகும்னு கிடையாது. இல்லை அப்படின்னாலும் அந்த நாள் நல்லபடியாக போகும். எது இருந்தாலும் இல்லை அப்படின்னாலும் அந்த நாள் போகத்தான் போகுது. இதற்கு காரணம் நம்முடைய மனம்தான். அதனால் என்கிட்ட இல்லையே அப்படின்னு அழுது கொண்டு இருப்பது தவறு. இருப்பது போதுமானது அப்படின்னு நம்முடைய மன பக்குவத்தை நாம தான் வளர்த்துக்கணும். நாம் வளர்த்து கொண்டோம் அப்படின்னா அதை பார்த்து வளர்கிற பிள்ளைகளும் வளர்த்து கொள்வார்கள். அதனால் எக்கச்சக்கமாக வீட்டில் எல்லாத்தையும் வாங்கி போட்டு குப்பையாக்கி வீட்டை அதற்கு பிறகு அது ஏறக்கட்ட நேரம் இல்லாமல் அது மேலே தும்பு தூசி பட்டு இப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த வீண் செலவுகள் விரயங்களை தவிர்த்து பணத்தை சேமித்து கடனை அடைத்து பணத்தை சேமிக்க பாருங்கள். யாராக இருந்தாலும் எனக்கு தெரிந்த நான்கு நல்ல வார்த்தைகள். அதனால் பணத்தை வந்து நாம் கௌரவப்படுத்தணும். பணத்தை வந்து நம்ம வேல்யூ பண்ணினோம் அப்படின்னா தான் அது நம்மளை வந்து வேல்யூ பண்ணும். அதனால் பணம் இருக்குதே அப்படின்னு நாம் செலவு எக்கச்சக்கமாக பண்ணக்கூடாது. தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும், பணத்தை செலவும் பண்ணணும். ஆனால் எந்த இடத்துல எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு வரைமுறை இருக்குது, ஒரு வட்டம் இருக்குது, அதற்குள்ளே தான் நாம் இருக்கணும். இதையும் வந்து மனசில் வச்சுக்கணும். அந்த மாதிரி நாம் வந்து சேமித்த பணத்தை கடனை அடைப்பதற்கு நாம் உதவி பண்ணிக்கலாம், உறுதுணையாக இருக்கும். இப்போ வந்து ஜனவரி பதினான்காம் தேதி புதன்கிழமை அதிகாலை ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிட நிமிடத்தில் இருந்து ஐந்து மணி பதினாறு நிமிடம் வரை இருக்குது. ஜனவரி பதினான்காம் தேதி இந்த முகூர்த்தம் இருக்குது. அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலை பதினொன்று ஏழு நிமிடத்தில் இருந்து பன்னிரெண்டு முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை நமக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. இந்த ரெண்டு முகூர்த்தமே அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருவதனால இந்த நேரத்தில் நாம் எது வேண்டினாலும் அது நடக்கும். அதனால் நல்லா வேண்டி பணத்தை எடுத்து வைங்க. எல்லாருடைய கடன்களும் நிச்சயமாக அடையும். நன்றி, வணக்கம்.